இருபத்தைந்து மில்லியன் ரூபாய் முதல் ஐம்பது மில்லியன் ரூபாய் வரையான சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு, கொலை மற்றும் திட்டமிட்ட குற்றச்செயல்களை விசாரிக்கும் பிரிவு, கணினி குற்ற விசாரணை பிரிவு, மனித கடத்தல், விற்பனை, புலனாய்வு மற்றும் கடற்சார் குற்றப்பிரிவு, குற்றப்புலனாய்வு மற்றும் புலனாய்வு பகுப்பாய்வு பிரிவு ஆகிய ஆறு நிறுவனங்கள் புதிய குற்ற விசாரணை பிரிவின் கீழ் செயற்பட உள்ளன. சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரன்மல் கொடுத்துவக்குவின் தலைமையின் கீழ் செயற்படும் மத்திய குற்ற விசாரணை பிரிவின் பணிப்பாளராக போலீஸ் அத்தியட்சகர் கமல் ஆரியவங்ச நியமிக்கப்பட்டுள்ளார். மத்திய குற்ற விசாரணை பிரிவை திறந்து வைக்கும் நிகழ்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால, போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரி உள்ளிட்ட பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர்.
මේ රටේ ජනයා ඈත පිටිසර පළාත්වල ඉඳලා.
நாட்டு மக்கள் வேறு மாவட்டங்களிலிருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு வருகின்றனர். குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை குறைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் இருக்கின்றோம். தற்போது எண்ணாயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தேங்கி இருக்கின்றன. எனவே இன்று திறக்கப்பட்டுள்ள மத்திய குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைக்கும் முறைப்பாடுகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினூடாக போலீஸ் மாதிபரை சென்று சேரும் வரையிலான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நாட்டில் திறமையான புலனாய்வு செயல்முறையை உருவாக்குவதே இதன் நோக்கமாகும். இங்கு முறைப்பாடுகளை செய்து குறுகிய காலத்துக்குள் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும். பணியகத்தோடு தொடர்புடைய வகையில் மாகாண மட்டத்திலும் மாகாண குற்றப்புலனாய்வு பிரிவுகள் ஸ்தாபிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் அதிகரித்துள்ள குற்றச் செயல்களை குறைப்பதற்கு மாத்திரமன்றி உண்மையான சமூக சீர்திருத்தத்தை ஏற்படுத்துவதற்கு மத்திய குற்ற விசாரணை பிரிவு உதவும் என நம்புகின்றேன்.